கருப்பு கவுனியில் லட்டு பண்ணுறோம். அடுத்தது ராகியில் லட்டுஸ் பண்ணுறோம். இது கருங்குருவையில் பண்ணுற லட்டு. அடுத்தது இலுப்பைப்பூ சம்பா அப்படின்ற ஒரு அரிசியில் லட்டூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தா அதிரசம் வெரைட்டி பண்ணுறோம். ராஜமுடி அரிசியில் அதிரசம் பண்ணுறோம்.
We are collaborating with the farmers and buys the cotton from them. The two, as I mentioned, traditional variety of cotton, which is hand spun, hand woven and naturally dyed. If you see the colors here, it's all naturally dyed. We are dyeing this blue is from the clitoria flower and this yellow is from the annatto seeds. Like that, we are using mostly the flower base and the bark base the dyes.
இந்த ஹோம் கம்போஸ்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு family of 6 to 7 people அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டெய்லி வீட்டில் ஜென்ரேட் ஆகிற காய்கறி வேஸ்ட், அதாவது நம்ம ஃப்ரூட் பீல்ஸ், வெஜிடபிள் பீல்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொக்கோ பீட்னு ஒன்று கொடுப்போம். கொக்கோ பீட் வந்து நம்ம தேங்காய் நாரில் பண்ண பார்ட்டிகல்ஸ். ஸோ இது எதுக்கு போடுறோன்னா வேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60% மாய்ஸ்சர். ஸோ அந்த மாய்ஸ்சரை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கார்பன் ஃபார்முலேஷன் போட்டோம்னா இது வந்து ஈரப்பதம் எல்லாத்தையுமே வந்து உறிஞ்சிடும். உரியும் போது உங்களுக்கு வந்து பாக்டீரியல் க்ரோத் ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அந்த ஃபங்கஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழு பூச்சி வரும். ஸோ இந்த மாதிரி புழு பூச்சி வந்து இது எல்லாமே வேஸ்ட்டு சாப்பிட்டு பிரேக் டவுன் பண்ணி வேஸ்ட்டை உரமாக மாற்றிடும்.
வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் வந்து தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்போட கோஆர்டினேட்டராக இருக்கேன். ஸோ இந்த தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயத்தை வந்து முன்னெடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஆரம்பிச்சப்பட்ட ஒரு கூட்டமைப்பு தான். இதில் இயற்கை விவசாயிங்க இருக்காங்க, நுகர்வோர் இருக்காங்க, இந்த பொருட்களை விற்பனை பண்ணுறவங்க இருக்காங்க, இந்த மாதிரி பல ஆளுமை NGOs இருக்குது, சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையாக அவங்க சொல்கிறது, திருப்பி திருப்பி சொல்கிறது வந்து சந்தை வாய்ப்புன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக சொல்கிறாங்க. ஸோ அதில் அதை கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த chennai ஆர்கானிக் மார்க்கெட்டுன்றது. ஸோ இப்போ சந்தைன்றது பார்த்தோன்னா நம்ம எப்படி ஒரு சந்தையை பார்க்கணும்னா ஒரு விற்பனை வாங்குறது மட்டும் இல்லாமல் அதை எப்படி ஒரு நியாயமான சந்தையாக மாற்ற முடியும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் இந்த சந்தை ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ நியாயமானது வந்து ஃபேர் ப்ரைஸ், ஒரு விவசாயி வந்து உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அப்போ அதுக்கான சரியான விலை அவங்களுக்கு போய் சேருதா அப்படின்றத ஒரு மையமாக வச்சு அதை வச்சு இந்த chennai ஆர்கானிக் மார்க்கெட்ன்றது மாதம் மாதம் மொதல் ஞாயிற்றுக்கிழமை நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து இயற்கை விவசாயம் தமிழ்நாட்டு அளவுல நிறைய இடத்துல இருந்து இயற்கை விவசாயிங்க அவங்களோட பொருட்கள் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே கீரை வகைகள் இருக்கும், காய்கறிகள் இருக்கும், சிறுதானியங்கள் இருக்கும், அரிசி ஒரு 20 வெரைட்டி அரிசி இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி உணவோட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருக்கும், மதிய உணவு இருக்கும், இட்லி இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும், இந்த மாதிரி ஸ்நாக்ஸு பல ஐட்டம்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸான பனை ஓலையில் பண்ண பொருட்கள், தேங்காய் சிரட்டையில் பண்ண பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் வந்து இந்த சந்தையில் வந்து நம்ம வந்து ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ஜீரோ பிளாஸ்டிக்காக, கம்ப்ளீட்டாக நெகிழியே இல்லாத ஒரு சந்தையாக நம்ம முன்னெடுக்கிறோம். நெகிழி இயற்கைக்கு எவ்வளோ பாதிப்பு தருதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை எப்படி குறைக்கலாம், அந்த நுகர்வு சார்ந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரலான்ற மாதிரி ஆரம்பிக்கப்பட்டது தான் இது. இதில் ஒரு ஒரு விவசாயியுமே நம்ம போய் செக் பண்ணுறோம், அவங்க ஆர்கானிக் தான் பண்ணுறாங்களா அப்படின்றத போயிட்டு நம்ம ஃபீல்டு விசிட் போய் செக் பண்ணுறோம். இது வெறும் ஒரு சந்தையாக மட்டும் பார்க்காம விவசாயிகளுக்கான என்ன பிரச்சனை இருக்கா அதையும் நம்ம சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறோம், அவங்களோட என்கேஜ் பண்ணுவோம். இந்த மாதிரி பல விதத்தில் வந்து இந்த ஒரு சந்தையை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிருக்கோம்.
கம்பெனி நேம் வந்து சேஃப் ஃபுட் ஃபோக்கஸ். நாங்கள் ட்ரெடிஷ்னல் ரைஸில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸோட நன்மை தெரிஞ்சாலுமே நிறைய பேர் அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அதை மக்களுக்கு எப்படி சாப்பிட்ற மாதிரி கொடுக்கலான்ற மாதிரி நாங்கள் ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் ட்ரை பண்ணுறோம். இதில் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தா நாங்கள் லட்டூஸ் பண்ணிகிட்ருக்கோம். லட்டூஸில் வந்துட்டு கருப்பு கவுனி லட்டு, கருப்பு கவுனியில் லட்டு பண்ணுறோம். அடுத்தது ராகியில் லட்டூஸ் பண்ணுறோம். இது கருங்குருவையில் பண்ணுற லட்டு. அடுத்தது இலுப்பைப்பூ சம்பா அப்படின்ற ஒரு அரிசியில் லட்டூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தா அதிரசம் வெரைட்டி பண்ணுறோம். ராஜமுடி அரிசியில் அதிரசம் பண்ணுறோம். அப்புறம் காஜு கட்லி பண்ணுறோம். ஆக்சுவலி காஜு கட்லி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பாதி கேஷ்யூஸ் போட மாட்டாங்க, ஏதாவது கார்ன்ஃப்ளோர் இந்த மாதிரி தான் போடுவாங்க. பட் நாங்கள் ஃபுல் கேஷ்யூஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இல்லை தேங்காய் பால் வச்சு புட்டிங் மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்துட்டு டேட் பாம், டேட்ஸில் வர மரத்துலேருந்து லட்டூஸ் பண்ணியிருக்கோம், கிரவுண்ட்நட்லாம் யூஸ் பண்ணி. அடுத்தது தட்டை தீந்துருச்சு, தட்டை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கருப்பு உளுந்தில் வந்து தட்டை பண்ணுறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் முறுக்கு பண்ணியிருக்கோம். ரிப்பன் பக்கோடா, இது தூயமல்லி அரிசியில் ரிப்பன் பக்கோடான்னு பண்ணுறோம்.
வணக்கம், என் பேர் ஜெனிட்டா. நான் மண்மகள் நற்பொருள் இயற்கை குவியத்திலிருந்து பேசுகிறேங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் ருத்ரன் அவர்கள் வந்து கரிம உழவன் அகனி அப்படிங்கிற ஒரு தோட்டத்தில் இயற்கை மூலிகை பொருட்கள் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதுலேருந்து வர பொருட்களை வேல்யூ ஆடட் பொருளாக செய்து மூலிகை பொடிகள், அதாவது இட்லி பொடி, அன்னப்பொடி மற்றும் சுக்குமல்லி காஃபி, அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஆயில், மூட்டு வலி தைலம், ஜலதோஷத்திற்கான தைலம், இந்த மாதிரியான வகைகள்லாம் செய்துட்டு இருக்கோம். இது ஏன் நாம் இப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நிறைய குழந்தைகள், பெரியவர்கள் கூட இப்போதைக்கு கீரை வகைகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட மாட்டுறாங்க. இப்போ அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கும்போது இயற்கையிலே அவங்களுக்கும் நல்ல பொருட்கள் போய் சேரணும் அப்படின்னா பொடி வகைகளாக செய்து கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட முடியும். அது மட்டும் இல்லாமல் அன்ன பொடியாகவோ சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய பொடிகளாகவும் இருக்கும். இது எல்லாமே வாதநாராயணன், மணத்தக்காளி, வல்லாரை, முருங்கைக்கீரை, இப்படி சுண்டைக்காய், இப்படி எல்லா பொருட்களை எல்லாம் இயற்கை உணவுகளை கொண்டு தயாரித்த பொடிகள் ரொம்ப ஈஸியாக அவங்க சாப்பிட முடியும். அவங்களை இயற்கையிலே பயனடைவாங்கங்கிறதுக்காக நாங்கள் இப்படி செய்துட்டு இருக்கோம்.
என்னோட பேர் அர்ச்சனா. இது எங்களோட பிராண்ட் டை சாக்லேட்ஸ். டை சாக்லேட்ஸ்னா மீனிங் உங்கள் சாக்லேட்ஸ். சாக்லேட் எல்லாருமே வந்து சாப்பிடணும்னு இஷ்டப்படுவாங்க. ஆனால் யோசிச்சு யோசிச்சு அதில் என்ன சர்க்கரை அதிகமாக இருக்குதுன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பட் சாக்லேட் வந்து கொக்கோ பீன்லேருந்து செய்கிறது. அதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம மூளைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இதயத்துக்கு நல்ல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகணுன்ற எங்களோட முயற்சி தான் டை சாக்லேட்ஸ். ப்ரைமர்லி இங்கே டார்க் சாக்லேட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவுமே வந்து ஆர்கானிக் கொக்கோ பீனில் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை ஆர்கானிக் ஹான்சாரி ப்ரௌன் சுகர், கோகனட் சுகர் இந்த மாதிரி ஹெல்தியர் ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொண்டு வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற நட்ஸு இன்க்ளூஷன்ஸாக வந்து போட்டு சாக்லேட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் வந்து pure drinking powder, drinking chocolate பவுடரும் ஹாட் சாக்லேட் மிக்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து எங்களோட ஹாட் சாக்லேட் மிக்ஸ். இது வந்து நீங்கள் வந்து பாலில் கலந்து குடிக்கிறதோ இல்லை தேங்காய் பாலோ இல்லை காஃபியில் போட்டு கலந்து குடிக்கிறதுக்கு இது வந்து மைல்டாக வந்து நம்ம வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பசங்களுக்கு கொடுக்குறதோ சரி, இல்லை நம்மளுக்கே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு நாளில் வந்து தாராளமாக இதை குடிச்சிட்டு you can have and sip and enjoy. அது பியூர் கொக்கோ பவுடர். ஸோ இது வந்து நான் ஆல்கலைஸ் கொக்கோ பவுடர்னு சொல்லுவோம். ஸோ கொக்கோவோட கலரே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ரொம்ப ப்ரௌன் கலராக இருக்கும். ஸோ அது வந்து ப்ளீச் பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து அவ்வளோ ப்ளீச் பண்ணாமல் இல்லை கொக்கோ பட்டர் கண்டென்ட்டுமே நம்மளுக்கு வந்து 20% கிட்ட இருக்கும். ஸோ அந்த மாதிரி லெஸ் ப்ராசஸ்டாக இருக்கும்போது உங்களுக்கு அதோட நச்சத்துமே அதில் உங்களுக்கு வருது.
என்னோட நேம் தீபேஷ். நான் வந்து நிலையான்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் என்டர்பிரைஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். நிலையான்னு பார்த்தீங்கன்னா நிலையானது. ஸோ யாரெல்லாம் நிலையான ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க நிலையான்னு சொல்லலாம். அதான் எங்களோட கான்செப்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் கம்போஸ்டர். நாங்கள் வந்து இண்டிவிஜுவல்ஸ், அதுக்கப்புறம் communities, apartments, educational institutions, industries எல்லா இடத்துலையுமே எங்கெல்லாம் வேஸ்ட் ஜென்ரேட் ஆகுது, அந்தந்த வேஸ்ட்டை எப்படி எப்படி ப்ராசஸ் பண்ணலான்னு ஒரு ஆடிட் பண்ணிவிட்டு எல்லா வேஸ்ட்டுமே ரிசோர்ஸாக மாற்றிடுவோம். ஸோ எங்களோட கான்செப்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையில் வேஸ்ட்னு ஒரு விஷயம் கிடையாது, எல்லாமே ரிசோர்ஸஸ் தான். அது எப்படி ரிசோர்ஸாக மாற்றணுன்றதுக்கு தான் நாங்கள் மெயினாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஹோம் கம்போஸ்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு family of 6 to 7 people அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டெய்லி வீட்டில் ஜென்ரேட் ஆகிற காய்கறி வேஸ்ட், அதாவது நம்ம ஃப்ரூட் பீல்ஸ், வெஜிடபிள் பீல்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொக்கோ பீட்னு ஒன்று கொடுப்போம். கொக்கோ பீட் வந்து நம்ம தேங்காய் நாரில் பண்ண பார்ட்டிகல்ஸ். ஸோ இது எதுக்கு போடுறோன்னா, வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% மாய்ஸ்சர். ஸோ அந்த மாய்ஸ்சரை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கார்பன் ஃபார்முலேஷன் போட்டோம்னா இது வந்து ஈரப்பதம் எல்லாத்தையுமே வந்து உறிஞ்சிடும். உரியும் போது உங்களுக்கு வந்து பாக்டீரியல் க்ரோத் ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அந்த ஃபங்கஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழு பூச்சி வரும். ஸோ இந்த மாதிரி புழு பூச்சி வந்து இது எல்லாமே வேஸ்ட்டு சாப்பிட்டு பிரேக் டவுன் பண்ணி வேஸ்ட்டை உரமாக மாற்றிடும். உரமாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60லேருந்து ஒரு 70 டிகிரி செல்சியஸ் ஹீட் ஜென்ரேட் ஆகும். அந்த ஹீட்டில் இவங்க எல்லாருமே இறந்துடுவாங்க. அதாவது ஒரு இதோட லைஃப் ஸ்பேனே பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 நாள். ஸ்டில் அது மட்டும் இதுலேருந்து பிளாக் சோல்ஜர் ஃப்ளையாக மாறி பறந்துடும்.
ஸோ உங்களுக்கு வந்து எண்ட் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ உங்களுக்கு ஒரு மாதத்துல இந்த மாதிரி மாறிடும் Final product.
ஃபைனல் ப்ராடக்ட் அது.
இப்போ எதுக்கு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஜென்ரேட் ஆகிற வேஸ்ட்டை ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணணும். இப்போ வந்து நம்ம காய்கறி வேஸ்ட், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் வேஸ்ட், அதுக்கப்புறம் சானிட்டரி வேஸ்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடும்போது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து இந்த சானிடேஷன் ஒர்க்கர்ஸ், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் கிட்ட போகுது. அவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பிரிக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பரான டூல்ஸ் எதுவுமே கிடையாது. அவங்க வெறும் கையில தான் பிரிக்கிறாங்க, இல்லாட்டி க்ளவுஸ் போடுறாங்க. ஒருத்தங்களால ஒரு 20 நிமிஷம் மேலே க்ளவுஸ் போட முடியாது. அவங்க பிரிக்கும் போது அவங்களுக்கு ஹசார்டஸ் டிசீசஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவங்கவுங்க தனிநபர் அவங்கவுங்க வீட்டில் வந்து எல்லா வேஸ்ட்டுமே, காய்கறி கழிவுகள் செப்பரேட்டாக, பிளாஸ்டிக் செப்பரேட்டாக, சானிட்டரி வேஸ்ட் செப்பரேட்டாக பிரித்து ஒவ்வொன்றுத்தையும் ப்ராசஸ் பண்ணிட்டோம்னா குப்பை மேடுன்னு ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலநிலை மாற்றத்துக்கும் நிறையாவே வந்து ஏற்படுத்துது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 1 கிலோ வேஸ்ட், அதாவது ஆர்கானிக் வேஸ்ட்டை நீங்கள் தூக்கி மண்ணில் போட்டிங்கன்னா அதில் வந்து 7.7 kilograms of carbon dioxide வந்து அட்மாஸ்பியருக்கு சென்ட் பண்ணுறோம். அதுவே இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பைக்கோ காரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 120 கிராம் வந்து எமிட் பண்ணுது. இதையும் அதையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு 4 பேர் இருக்கிற வீட்டில் 1 கிலோ வரைக்கும் ஜென்ரேட் பண்ணுறாங்க. அந்த 1 கிலோ வேஸ்ட்டை தூக்கி போட்டிங்கன்னா உங்கள் குடும்பம் மட்டும் ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு சமம். அவ்வளோ எமிஷன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஹவுஸ் ஹோல்ட் மட்டும் ஜென்ரேட் பண்ணிருக்காங்க. இதுலேருந்து கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் எல்லாத்துக்குமே கான்ட்ரிபியூட் பண்ணுது. சரிங்களா? ப்ளஸ் எல்லார் வீட்லையுமே இதை கம்போஸ்ட் பண்ணிட்டோம். கம்போஸ்ட் பண்ணினா ஒரு 60% 70% ஆஃப் வேஸ்ட்டை வந்து நம்ம வந்து வீட்லேயே வந்து அதை வந்து உரமாக மாற்றி செடிங்களுக்கு போடலாம். செடிங்களுக்கு போடும்போது பூமியில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாமே பெருகும். அது வந்து இவ்வளோ நாளாக கார்பன் எமிட் பண்ணிட்டு இருந்துச்சு. நுண்ணுயிர் பெருக்க இருக்கும்போது கார்பன் வந்து அதை அப்படியே செக்வெஸ்டர் பண்ணும், அப்சர்வ் பண்ணிக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே கம்போஸ்ட் பண்ணிங்கன்னா நமக்கு குப்பை மேடுன்னு ஒரு விஷயம் இருக்காது. ப்ளஸ் துப்புரவு தொழிலாளர்களோட வேலை ரொம்ப சுலபமாயிடும். நீங்கள் கொடுக்க போகிறது வெறும் பிளாஸ்டிக் அண்ட் பேப்பர் மட்டும்தான். அந்த பிளாஸ்டிக் அண்ட் பேப்பர் கொடுக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான நோயும் துன்புறுத்தாது. ப்ளஸ் காலநிலை மாற்றத்தையும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். நல்ல சாப்பாடு, இந்த மாதிரி உரம் நிறைய தயார் பண்ணிங்கன்னா கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸோட டிமாண்ட் கம்மியாகும், ஆர்கானிக் ஃபர்டிலைசரோட டிமாண்ட் பெருகும். ஸோ ஆர்கானிக்கான ஃபுட்டு நிறைய ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதெல்லாமே ஒரு க்ளீன் சிஸ்டம்க்கு ஈகோ சிஸ்டமாக வந்து நம்ம பெருக்கும். ஸோ ஒவ்வொரு வீட்லேயுமே தனி நபர் ஒரு இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணும்போது நம்ம பூமியை நம்ம வந்து திரும்ப ரீஜெனரேட் பண்ணலாம். நன்றி.
Vishal here this side, Agam Naturals இருந்து. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நேச்சுரல் குக்வேர் இருக்குது. சோப் ஸ்டோன் குக்வேர், அப்புறம் அயன் காஸ்ட் அயன் குக்வேர் இருக்குது, தோசைக்கல், ஸ்கில்லெட், ஆப்ப சட்டி, பான்லி, கடாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹேண்டிகிராஃப்ட் டெக்கார் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்டேட்ஸ் இருந்து வருது, சத்தீஸ்கர் இருந்து. அப்புறம் hand block print candle holder, கத்தி இருக்குது, இரும்பு கத்தி. இரும்பு கத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும். எல்லாமே நேச்சுரல்ஸ். உங்களுக்கு ஃபுட்டில் கூட கொஞ்சம் அயன் கண்டென்ட் வரும். இப்போ இந்த காலம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அயன் டெஃபிஷியன்சி எல்லாம் இருக்குது ஃபுட்டில். தாலிப் கரண்டி, அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெயின் ஸ்டிக் சொல்லுவாங்க. இந்த மழை சாரல் சத்தம் அப்படியே உங்களுக்கு கேட்கும் நீங்கள் மெதுவாக சுற்றினோன்னா.
அப்புறம் சின்ன பசங்களுக்கு பெரியவங்க விளையாடுறதுக்கெல்லாம் வில்லம்பு இருக்குது. இப்படி உள்ளே விட்டு நம்ம எல்லாமே நேச்சுரல் மெட்டீரியலில் செஞ்சது தான், பிளாஸ்டிக் எதுவும் கிடையாது, வுட்டில் செஞ்சது. பாயிண்ட்டு கூட இங்கே பாயிண்டடாக இருக்காது, ஸோ அடியெல்லாம் படாது. சும்மா குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு, கிஃப்டிங் பர்பஸ்க்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலை கலைஞன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலை பொருட்கள் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பின்னிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரோலை குழுன்ற பேரில் நம்ம வந்து நம்ம குழுவில் 10 பேர் இருக்காங்க வெவ்வேறு மாவட்டத்தில். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து செய்த பொருட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற பொருட்கள். இது நம்மளுடைய நோக்கம், நம்ம குழுவுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாரோலையில் எந்த சாயமும் போடாமல் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான பொருட்கள் நம்ம பின்னி கொடுக்கறது தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பயன்பாட்டு பொருட்கள்ல இருந்து குழந்தைகள் விளையாட்டு பொருட்கள் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த கிளுக்கிழுக்கு இருக்குது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிழுக்கு வகைகள் இருக்குது, இந்த மாதிரி விசிறி வகைகள் இருக்குது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காய்கறி வைக்கிறதுக்கான கூடை இருக்குது. அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெடிஷ்னலான ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 9.5 பெட்டி இது. அது இல்லாமல் இப்போ நம்ம சமையல் அறையில் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள் இந்த மாதிரி இதெல்லாமே 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அளவுக்கு வைப்பதற்காக நிறைய வந்து இப்போ பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொட்டான், சின்ன சின்ன கொட்டான் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா யூஸாகவும் இருக்கும், உள்ளே வைக்கிற பொருளோட தன்மையும் நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்சிலு, பென்னு இந்த மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு மாற்றாக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீ செயின் வகைகள் இருக்குது, இந்த மாதிரி தோடு வகைகள் இருக்குது. நீங்கள் இந்த பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம பனை ஓலையில் பின்னது தான். கழுத்தணி இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி பென் ஸ்டாண்டும் இருக்குது.
பெண்கள் இயற்கை விவசாய கூட்டு சந்தை இது. இதில் என்னென்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆர்கானிக்கில் விளையக்கூடிய பொருட்களை இதை விலை மதிப்பு கூட்டி இந்த மாதிரி உணவு தானியமாக நம்ம உணவுப் பொருளாக இதை தயார் பண்ணி இப்போ நம்ம இங்கே சேல்ஸ் சந்தைக்கு நம்ம கொடுக்குறோம். இது பாரம்பரிய உணவுகள். இது மொத்தமே கம்பு லட்டு, சிமிலி, அப்புறம் திணை அதிரசம், கேவுரு மாவு, கேழ்வரகு முறுக்கு, இந்த மாதிரி எல்லாமே வந்து இது பாரம்பரிய உணவுன்றதுனால நம்ம மக்களுக்கு இதை அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்காக தான் இப்போ நம்ம இதை சேல்ஸ் பண்ணுறோம் எங்களோட சேர்ந்து.